Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 253 dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வெள்ளந்தெனிய அந்த இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல், இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இதை விற்பனை செய்கிறவங்க இந்த வேனுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லித்தான் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேன் நல்லா க்ளீனாக நிற்கிது. ப்ரைஸும் அவ்வளோ வந்து அதிகமாட்டு தெரியலை. லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறைவுன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக நிற்கிது. உண்மையாகவே நீங்கள் ஒரு வீட்டு பாவனைக்கு அல்ல உங்களோட வியாபாரத்துக்கு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வேனோட ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கட்டாயம் இந்த வேன் நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் என்னுடைய சேனல் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். இலங்கையில் விற்பனைக்கு நிற்கிற motor bike, auto, car, Hiace van அப்படின்னு சொல்லி வாகனங்கள் விற்பனைக்கு நிற்கிற அதோட புதிய வாகனங்கள் இது இறக்குமதியான அதை பற்றிய அப்டேட் நியூஸ்கள்லாம் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வரேன். கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலாக இந்த சேனல் இருக்கும். மறக்காமல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். இது 1998ஆம் ஆண்டு மாடல். 1998ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடல். 253 டேஷ் சொன்னாலும் இந்த வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த வாகனத்தோட பாவனையை பற்றி தெரியும். 253 டேஷ்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. உள்ளே இருக்க ஃபோட்டோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. லாங் மாடல், இது ஒரு லாங் மாடல். பேட்ரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 100% சொன்னால் புதிய பேட்டரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. அதோட வாகனம் நீங்கள் சுற்றி வர பாருங்கள், எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நீங்கள் போய் பார்த்தோன்னே உங்களுக்கு வாகனம் எடுக்கக்கூடிய கண்டிஷன், இல்லை ரன்னிங் கண்டிஷன்லாம் வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் வெள்ளந்தெனிய என்ற இடத்துல இந்த வாகனம் விற்பனைக்காக நிற்கிறது நான் தொடக்கத்துலையும் சொல்லியிருக்கிறேன். இந்த வாகனம் நீங்கள் பக்கத்தில் இலங்கையில் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளந்தெனிய ஏரியா பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராக பாருங்கள். அல்லது வாகனம் ப்ரைஸ் சொன்னால் அப்புறம் உங்களுக்கு பிடிச்சின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த விற்பனை செய்கிற நம்பர் தரேன், டிரெக்டாக கால் பண்ணி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்கலாம். ஓகே, அதிகமாக கதைக்காமல் நான் ப்ரைஸை சொல்லிடுறேன். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63 லட்சம், 63 lakhs only இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, this is not a fix price. உண்மையாகவே நீங்கள் ஜென்யூன் பையர்ஸ், உண்மையாக ஒரு வேன் எடுக்க போகிறீங்கன்னு வச்சிங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகே, கட்டாயம் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வேணால் குறைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க. நம்பர் தான் நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவரோட இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். அதில் நீங்கள் வேனை போய் நேரடியாக கூட பார்க்குறேன்னு சொன்னால் அவர்கிட்ட நம்பர் தான் உங்களுக்கு வேணும். நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்டில் நம்பர் தாரேன். சீரியஸ்லி வேன் நல்ல நீட்டாக தான் விற்பனைக்கு நிற்கிது. உண்மையாகவே ஒரு வீட்டுக்கு பாவனைக்காகவோ அல்ல ஒரு தொழிலுக்காகவோ வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வேன் இந்த ப்ரைஸுக்கு ஓகே, நான் மட்டும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம்னு வச்சுக்கணும்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ஓகே. பிடிச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள் வீடியோவை.